எமர்ஜென்சி போது அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருந்தாங்க இந்திரா காந்தி. எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்தது. எங்கள் அப்பா என்ன பண்ணாரு, அப்போதான் வந்து பாம்பேல ஏதோ ஒரு ட்ராமா முடிச்சுட்டு ட்ரெயினில் அந்த பாம்பே மெயிலில் வந்திருந்தார். வந்த உடனே அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு உடனே கேள்விப்பட்டு எங்கள் அப்பா மேக்கப் பண்ணுறது அவர்கிட்ட வந்து இந்த டர்பன்னு, விக்கு, மீசை, தாடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டார். எங்களுக்கு வந்து கர்சங்கால்னு ஒரு ஊரில் அங்கே தனி வீடு இருந்தது. நீங்கள் அங்கே போய் ஸ்டே இருங்கோ. துக்ளக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்தது. பெரியார் மீட்டிங்கை பற்றி எழுதினார் இவர். இவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த செருப்பு மாலை போட்டது விஷயத்தை எழுதினார்.
ஆமாம்.
அதுக்கும் பெரிய இது பிரச்சனைகள் வந்தது. சோவை பொறுத்தவரை சார் என்னன்னா, அவர் வந்து அவர் சொல்ற கருத்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். பட் ஆனால் அது பயப்படுவாங்க அவர் பார்த்தா. சிகரெட்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம் சார் நாங்கள். அவர் சிகரெட்டு விடுறதா இல்லை, அவர் அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய கோபமும் இதுவுமா இருந்தது. அப்பா பேசாம இருப்பாரு, எவ்வளோ சேஞ்சு இது சொல்லப்பட்டு.
அவர் லைஃப்ல ஏதாவது ஒரு கடினமான டைம் வந்ததா? நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
எமர்ஜென்சி போது அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருந்தாங்க இந்திரா காந்தி. அதனால எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்தது. எங்கள் அப்பா என்ன பண்ணாரு, அப்போதான் வந்து பாம்பேல ஏதோ ஒரு ட்ராமா முடிச்சுட்டு ட்ரெயினில் அந்த பாம்பே மெயிலில் வந்திருந்தார். காலம்புற ஒரு 5:30 மணிக்கு வரும் இந்த ட்ரெயின், ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்திருந்தார். வந்த உடனே அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு உடனே கேள்விப்பட்டு எங்கள் அப்பா விக்கு இந்த எங்கள்கிட்ட மேக்கப் பண்ணுறது அவர்கிட்ட வந்து இந்த டர்பன்னு, விக்கு, மீசை, தாடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்துட்டோன்னே நான் அப்பா, நான், வேணு செட்டியார்னு ஆனந்தி ஃபிலிம்ஸ் வேணு செட்டியார் பெரியப்பா எல்லாரும் நாங்கள் நேராக ஸ்டேஷனுக்கு போனோம். ஸ்டேஷன் போனோன்னே அவர் 5:30 மணிக்கு வந்த உடனே நாங்கள் உள்ளே போய் இப்போ போனால் இவர் தூங்கிட்டு இருக்கார். நீங்கள் எழுந்து மெட்ராஸ் வந்து இவனுக்கு தட்டி மெட்ராஸ் வந்துட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுறதா இருக்கா, நீங்கள் வாங்க என்னோட. எங்களுக்கு வந்து கர்சங்கால்னு ஒரு ஊரில் வீடு நிலங்கள் இருந்தது. அங்கே தனி வீடு இருந்தது. அங்கே வந்து ஒரு சமையல்காரனை ஏற்பாடு பண்ணிட்டோம் அவருக்கு சமையல் பண்ணுறதுக்கு. நீங்கள் அங்கே போய் ஸ்டே இருங்கோ, நான் வீட்டு செலவு நான் பார்த்துக்கிறேன்னு பெரியப்பா சொல்லிட்டார், முக்தார் ராமசாமி சொல்லிட்டார். சொன்ன உடனே அப்புறம் அவர் வந்து இல்லை இல்லை, நான் அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் ஏதோ வாங்கிட்டேனோ ஏதோ இது பண்ணியிருக்கேன். ரெண்டாவது அவர் வந்து பத்திரிகையாளருங்க ரெஜிஸ்டர் பண்ணதுனால அவங்களுக்குன்னு சில ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி அதில் இது பண்ணியிருக்கேன், என்னை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த தாடி மிசை எனக்கு ஊட்டி விட்டு அப்படின்ட்டு நான் நின்னு சிரிச்சுண்டு இது பண்ணி அதெல்லாம் வேண்டாம், அது என்ன பண்ணிக்கிறேன். அவருக்கு நிறைய இது, பட் எல்லாமே அவருக்கு கொஞ்சம் இதுவாக தான் எடுத்துப்பார், கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுவார் அவர். ஜெயலலிதா இருக்க சமயத்தில் அவங்களுக்கு பல பேர் சோக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. நான் கொஞ்சமாக கொடுக்கல. சுப்பிரமணிய சாமி கொடுத்தாங்க, சோக்கு நெருக்கடி கொடுக்கல. அதே மாதிரி துக்ளக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்தது, அது சமாளிச்சார். அதுக்கப்புறம் வந்து பெரியார் மீட்டிங்கை பற்றி எழுதினார் இவர். இவர் தான் ஃபஸ்ட்டு அந்த செருப்பு மாலை போட்டது விஷயத்தை எழுதினார்.
பட் ஆமாம்மா.
அதுக்கும் பெரிய இது பிரச்சனைகள் வந்தது. அதை சமாளிச்சார். அதெல்லாம் அவருக்கு அந்த ஆற்றல் உண்டு, அவருக்கு அது சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதெல்லாம் இது பண்ணுவார். சோவை பொறுத்தவரை சார் என்னன்னா, அவர் வந்து அவர் சொல்கிற கருத்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப இதுவாக இருக்கும். பட் ஆனால் அது பயப்படுவாங்க அவரை பார்த்தா. அந்த கருத்து சொன்னதுனால யாரும் வந்து அவரை கோபம் வரும் அவன் மேலே. பட் யோசனை பண்ணி வேணாம், ரொம்ப ஜாஸ்தி பண்ணால் அவருக்கு இன்னும் இதுவாகிடுவாங்க, ப்ரொவோக் பண்ண வேண்டாம், மேலே மேலே பிரச்சனையை ஜாஸ்தி பண்ண வேண்டாம்னு நினைப்பாங்க. எமர்ஜென்சி பீரியட் நிறைய நெருக்கடி வந்தது. ஒவ்வொரு தடவை இவர் எதாவது எழுதுவார், பிரச்சனை வரும், அரெஸ்ட் லெவலுக்கு வரும், அப்புறம் அரெஸ்ட் ஆக மாட்டார். எமர்ஜென்சி பீரியட் நிறைய வந்தது அவருக்கு. பட் ஆனால் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி தான் வந்தார் அவர். மற்ற அரசியல் தலைவர் மாதிரி கிடையாது. ஏதாவது பிரச்சனை, இந்திரா காந்திக்கு அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு, இது பண்ணுங்க இது பண்ணாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அவரோட நேச்சர் பார்த்து யாரும் அதை இது பண்ண மாட்டாங்க. கலைஞர் ஆட்சி காலத்துலேயே அவர்கிட்ட அட்வைஸ் கேட்டிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இது அண்ணாதுரையோடையும் அவருக்கு நெருங்கிய பழக்கம். நிறைகுடம் படம் போது அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்பா விரும்பினாங்க. அண்ணாதுரையை கூப்பிட்டாங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டோம். போன உடனே அவர் என்ன பண்ணார், ரொம்ப நேரம் வச்சுட்டு, சார் ரொம்ப நேரம் ஆச்சு, அவர் கூப்பிடவே இல்லை. கூப்பிடவே இல்லை. என்னன்னா, சோ சார் வாங்க சார் வீட்டுக்கு போகலாம், நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் அண்ணாதுரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்தோடனே, என்ன சோ சார் வந்து நீங்கள் என்ன தப்பாக எடுத்துட்டீங்களா அப்படின்னாராம். பேசாம நான் உங்களை கூப்பிட்டு பேசியிருந்தேன்னா அண்ணாதுரை சினிமாக்காரங்களோட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, அதனால தான் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு நான் பண்ணலான்றது. உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன், அந்த அப்பாயின்மெண்ட்டை நான் நிறைவேற்றலன்னு வாஸ்தவம் தான். இவங்க எதுதான் மீட்டிங் வந்தாங்க, ஸோ ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்கில் நான் என்னால் உங்களை கூப்பிட முடியாமல் போச்சுன்னு சொன்னார். ஸோ அப்படி சொல்லும்போது அவருக்கு நெகிழ்ந்தார் அவர். இதே நிறைகுடத்தில் என்ன பண்ணார், தினத்தந்தி கிண்டல் பண்ணி ஒரு சீன் வச்சுட்டார். செய்திகளை முந்தி தருவது தினத்தந்தின்னு அவங்க போடுவாங்க.
இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த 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 கான்செப்டை எடுத்துட்டு படத்தில் வி.கே. ராமசாமி செத்து போயிட்டாருன்னு முதல்ல ஒரு இது பேப்பரில் நியூஸ் கொடுத்து அதை பார்த்து சிவாஜி வருத்தப்படுவார், அழ ஆரம்பிச்சிருவார். ஆரம்பிச்சோன்னா வி.கே. ராமசாமியே ஃபோன் பண்ணி, டேய் எவனோ ஒருத்தன் என்னை தப்பாக போட்டுட்டான்டான்னு சொல்லிட்டு நான் போய் அந்த ஆஃபீஸரை உண்டை இல்லைன்னு பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு போவேன். எப்படா நீ வந்து அப்பா சாமி செத்து போனார்னு எழுதுவேன் அப்படின்னு. அப்பா சாமி செத்து போலன்னு நீ எப்படி சொல்வேன்னு நான் தாண்டா அந்த அப்பா சாமின்னு சொன்ன உடனே அந்த சீனில் வந்து அவர் சொல்வார், சார் நான் மன்னிச்சுக்கோங்க சார், எங்கள் பத்திரிகைகளோட பாலிசி நாங்கள் வந்து செய்திகளை முந்தி தருவதுன்னு, அதனால நான் உங்கள் உயிரோட இருக்கிற சமயத்தில் நீங்கள் செத்து போயிட்டு எழுதிட்டேன், இனிமேல் நான் வந்து அப்பா சாமி சாகவில்லை, அப்பா சாமி சாகவில்லை எழுதுறேன்னு ஏதோ சொல்வார். இதை பார்த்து இவருக்கு அஃபண்ட் ஆயிடுது. யாருக்கு? ஆதித்ய சீபா ஆதித்யநாத் அஃபண்ட் ஆயிடுது. அவருக்கு ஒரே கோவம் வந்து அவருக்கு ஏதோ டிஃபமேஷன் கேஸ் போட்டார் என்னமோ தெரியல. உடனே அப்பா வந்து சோ அழிச்சுட்டு நேராக அவர்கிட்ட போனார். பட் இல்லை, ஏன்னா பத்திரிகையில் வந்து பகைச்சிண்டம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் படம் பண்ண முடியாது.
ஆமாம்.
ஸோ அதனால இவருக்கும் அது நான் இதுவாக இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக ஆதித்தனாரை போய் பார்த்தோம். நாங்கள் இல்லை, அப்பா தான் போய் பார்த்தாங்க. பண்ணுறோம். ஆதித்தனார் முதல்ல இந்த மாதிரி எழுதியிருக்கேன்னு உடனே அவர் சிரி சிரி சிரின்னு சிரிச்சுட்டு அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து இப்போ இவரை பார்த்து சிரிச்சு, இந்த மாதிரி எப்படி உனக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் தோணித்துன்னு கேட்டார் ஆதித்தனார். ஸோ அந்த மாதிரி தான் அவரோட இது. இனிமேல் டிஃபமேஷன் கேஸ்லாம் கிடையாது, கட்டையால் அடிப்பேன் இல்லை, விளையாட்டை தான் சொல்லிடுவோம். அருணோதயம்ங்கிற படத்தில் வந்து படம் முடிஞ்சு போயிடுது, கிட்டத்தட்ட முடிகிற எல்லாமே முடிஞ்சு போயிடுது. இவருக்கு என்னன்னா, அவரோட நாடகத்தில் நடிச்சாரு, படத்துலையும் நடிப்பார். நீலுன்னு பேர், கொஞ்சம் குண்டா இருப்பார். அவருக்கு வந்து டப்பாங்குத்து டான்ஸ் போட வைக்கணும்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்பட்டார். பாதி படமெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இதுன்னு. அதனால இவர் என்ன பண்ணார், sir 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 Neelu dance ஆட வைக்கணும் சார் அப்படின்னு. நீலு நீங்கள் பார்த்தீங்களா, அவர் கொஞ்சம் குண்டா இதுவாக இருப்பார், அவருக்கு அந்த டப்பாங்குத்து டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு நேராக KV Mahadevan தான் மியூசிக் டைரக்டர். சார் ஒரு டப்பாங்குத்து பாட்டு சார், தெலுங்குல இருக்கணும், தெலுங்குல ஒரு டப்பாங்குத்து பாட்டு நான் வந்து நீலோ வச்சு ஆட வைக்கணும் சார், அது கொஞ்சம் வந்து இந்த ஹட்டாரி சைட் டைப்ல இந்த அந்த அந்த சவுண்டோட ஓடும் அது இதுன்னு சொல்லிட்டு சொன்னார். கே நல்லா முடியாதுப்பா, என்னை விடு அது இதுன்னு. இல்லை இல்லைன்னு ஒருத்தர் கம்பேர் பண்ணி, சரி நான் டப்பாங்குத்துக்கும் ஹட்டாரிக்கும் சரியா வராது, நான் ஃபுல்லாக ஒரு டப்பாங்குத்து பாட போறேன்னு இதை பண்ணி முடிச்சிட்டாரு. கண்ணதாசன் போய் நீங்க தெலுங்குல ஒரு பாட்டு எழுதணும், பையா நான் தமிழ்ல இருப்பேன், என் பேரை கெடுக்கிறியா நீ, தெலுங்குல வந்து ஒரு பாட்டு எழுதணும்னு. இல்லை இல்லை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கோவிந்தனி வச்சுன்னு ஏமண்டி மீறி எப்படி வச்சாடு எம்எல்ஏ ஆசை எப்படி வச்சாடு, கம்ப்ளீட்டா அந்த தெலுங்கு பாட்டு ஏன் கவிஞர் கண்ணதாசனை விட்டு எழுத வச்சார். அவர் லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு பாட்டு அவர் தான் சோவால எழுதி இருந்தார். எழுதி வச்சுட்டு முடிச்சார். பாட்டு மனோரமா வச்சு பாட வச்சாச்சு, முடிஞ்சிருது. மறுநாள் கிளம்புற அவர் நீலுக்கிட்ட எதுவுமே சொல்ல, ஒரு குடுமி ஒரு நாமத்தை போட்டு அவருக்கு மேக்கப் போட்டு, எனக்கு எதுக்குடா இந்த மாதிரி நாம, இல்லை இல்லை ஒரு சேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் சவுண்டு அந்த டப்பா குத்து சாங்கு. இவர் என்ன பண்ண போற, ஆட போறாரா என்ன எதுங்கிறது பார்த்துட்டு இது பண்ணா ஃப்ரெண்ட்ஸ் வேற ஆயிடுச்சு வந்து பார்க்குறாரு எப்படி ஆட போறாருன்னு. இல்லை இவரும் ஆடினார் சார், சோ சாரும் ஆடினார்னு வச்சுக்கோங்க. அது பண்ணோன்னே எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணாரு, அப்படியே இந்த மூமெண்ட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக எப்படி பண்ண முடியுமோ பண்ணி அந்த பாவத்திலே பண்ணி முடிச்சுட்டு இப்பயும் அந்த படத்துல அந்த பாட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் சேட்டை பண்ணுவார் அவர். இந்த மாதிரி சேட்டை பண்ணுவார். அதை வந்து எங்க அப்பா ரொம்ப ரசிப்பாங்க. சோ சொல்லிட்டார், போட விடுற என்ன என்ன இப்போ பரவாயில்ல எடுத்தாரு நல்லா தானே இருக்கும் வாடா அப்படின்னு போயிடுவார்.
அப்போ நீங்கள் ஏற்கனவே கூட சொன்னீங்க சார், ஒரு டைலாக் கண்ணதாசன் வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லி.
ஆமா,
எப்படி கண்ணதாசனுக்கு அவங்களுக்கு எப்படி சார் ஒரு
கண்ணதாசனுக்கு அவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது சார். கண்ணதாசன் வந்து அவர்கிட்ட அரசியல் ரீதியாகவும் அவர் நிறைய அவரோட பேசுவார், அவரோட கலந்து உரையாடுவார், அவரோட ஐடியாவும் கேட்டுப்பார், இவரோட ஐடியாவும் சொல்வார். காமராஜரோட அவர் கூட இருந்ததுனால அவங்களோட நட்பு கொஞ்சம் ஆழமா இருந்தது. எல்லாருடைய நட்பு இருந்தது. எம்எஸ் விஸ்வநாதனும் கூடயும் நட்பு நிறைய இருந்தது. மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாரோடையுமே நட்பு அவருக்கு இருந்தது. எம்எஸ்வியை பத்தி பண்ணாத கலாட்டமே கிடையாது. எம்எஸ்வி அவர் எப்பவுமே எம்எஸ்வியை பார்த்தாலே பயங்கரமா கலாய்ப்பார். இந்த மாதிரிலாம் கிடையாது. எம்எஸ்வி ஒரு எல்லாருமே ஒரு மீட்டிங்லேயே அவர் சொன்னார், எம்எஸ்வி வந்து வீட்டில் என்ன பண்ணுவாங்களா, காலம்புற அவர் 7 மணிக்கு அவங்க அமாவாசையை வச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு விபூதி பட்டை அடிச்சுட்டு வருவாங்களாம். அவங்க வீட்டில் வந்து பல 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 பலன்னு ஒரு கூஜா, அதில் அந்த மலையாளிஸ் வந்து இந்த வாட்டர் கொடுப்பாங்க இல்லையா, இந்த சீரக வாட்டர், அதெல்லாம் கொடுப்பாங்க.
சீரக தண்ணியெல்லாம் போட்டு
அந்த அதில் அந்த மணி சத்தம் இருக்கு பாருங்க, வரும்போதே இருக்கும். அதை தவிர ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸு இட்லி எல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. இவர் ஃபர்ஸ்ட் நேரக்க இதுக்கு போவாராம், நம்ம அஞ்சகம் பிக்சர்ஸ் போவாராம். வாலியை கூப்பிட்டு என்னப்பா சீன் பாட்டுன்னு உடனே, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் சொத்தா மதிக்கிறது உங்க அன்பத்தானுங்கன்னு பாட்டு போட்டு முடிச்சிருவான். சரிட்டு போயிட்டோம். அங்கேருந்து இறக்க மத்தியானத்துக்கு டிஃபனை சாப்பிட்டுட்டு நேரக்க இதுக்கு போவாராம். இப்போ என்ன எம்ஜிஆர் ஸ்டுடியோக்கு போகிறோம். உடனே போயிட்டு அங்கே ஏதாவது டியூனை போடுறது, இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்னு எம்ஜிஆர் கேட்ட ஒரு டியூனை போடுவான்.
அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் அது முடிச்ச உடனே நாளை நமதே இப்படிலாம் டியூனை போட்டு போவாராம். அங்கே நேருக்கு பாலாஜி ஆஃபீஸ் மாண்டியத் ரோடுக்கு போவாராம். போயிட்டு நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள் நீங்கள் பாடு ஒரு டியூனை போட்டுட்டு போவார். எல்லாம் முடிச்சுட்டு இவர்கிட்ட வருவார். இத்தனை மாதருக்கு ஒரு கோயில் போதாது சத்தியத்தின் நாயகன் முடிச்சுட்டு நேருக்கு வீட்டுக்கு போய் தாட்சி பண்ணிட்டு எம்எஸ் சுந்தரம் ஐயா என்ன ஒடியா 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 என்ன அப்படின்னு கேட்டு. ஏன்னா எம்எஸ் சுந்தரனுக்கு பாலிடிக்ஸே தெரியாது. நீங்க அவரை திட்டி எழுதினா கூட அதுக்கு ஒரு டியூனை போட்டு திட்டி எழுதுவார் அவர். ஐயா ஐயா என்ன ஒடியா ஒடியா இப்படிதான் அவரோட நகைச்சுவையும் இருக்கும், அந்த மாதிரி கலாட்டாவும் பண்ணிட்டு இருப்பார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க சார், ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அவரை பார்த்துட்டே இருக்கீங்க வந்து.
ஆமா
ஸோ ஒரு அப்புறம் வளர்ந்த அப்புறமும் பார்த்துருக்கீங்க வந்து.
ஆமா,
எப்போது அவரோட ரொம்ப ஒரு அரசியல் ரீதியாவோ இல்லை சினிமா ரீதியாவோ நல்லா பேசுறதுக்கான வாய்ப்புகள்
நிறைய இருந்தது எனக்கு சார், நிறைய இருந்தது. அவர் வந்து நானும் காங்கிரஸ்ல இருந்தேன். நீ ஏடா அவங்க அப்பா தான் ஏதோ உருப்படாத கட்சியில இருக்காரு, நீயுமாடா அப்படின்னு ஏன் கேட்பாரு. இல்ல இல்ல நான் எனக்கு கோபம் வரும் எனக்கு, அது எப்படி நீங்க உருப்படாத கட்சின்னு சொல்லுவீங்க, இவ்வளவு பண்றாங்களே அது பண்றாங்கன்னு நான் பேசியிருக்கேன். நான் கடைசியா அவரை வந்து சந்திச்சது வந்து மனோன்மணியம் அந்த இதை பத்தி தப்பு தப்பா எழுதினாங்க. அந்த யூனிவர்சிட்டியில யாரோ ஒருத்தர் எழுதினாங்க, அது வந்து தப்பா இருக்கு சார் அது அப்படின்னோடனே, இல்லை அதுக்கு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னு சோ சார் பேசினார். அப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை, பேச்சு வரல. அப்போ பேசும்போது கொஞ்சம் திணறி நான் பேசிட்டேன், இது பண்ணாரு. அதே மாதிரி ஒரு ஜெயலலிதா அம்மா பற்றி ஒருத்தர் தப்பாக எழுதினாங்க, அதுக்கு நான் போய் சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் ரொம்ப ரியாக்ட் பண்ணி இல்லை இல்லை அது துக்ளக்க வரல, வேற எங்கேயோ சோசியல் மீடியாவில் வந்தது.
இது துக்ளக்கில் வந்ததை சொல்கிறீங்க.
நான் அவர் ஆஃபீஸில் போய் சொன்னேன். கடைசி வரையில் அவரை போய் பார்த்தேன். சில சமயம் வந்து அரசியல் சம்பந்தமாக பேசுவார். ஒரு சமயம் நான் மீட்டிங் கூப்பிட்டேன், இதோ ஒரு காலேஜுக்கு மீட்டிங் கூப்பிட்டேன். டேய் நல்லா வர முடியாது, உங்கள் பசங்க வந்து விசில் அடித்து கலாட்டா பண்ணுவாங்க, நான் ஏதாவது தப்பாக பேசிடுவேன், அது பிரச்சனையாக வந்துடும், நான் காலேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் வரமாட்டேன்டான்னு இப்படியே பேசுவார்.
சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு, தொடர்ந்து அவரோட பேசி வளர்ந்து வந்திருக்கீங்க. உங்கள் ஆஃபீஸ்லேயே அவருக்கு ஒரு ரூம் இருந்தது. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட சித்தப்பான்னு தான் சொல்கிறீங்க. அவர் உங்கள் மேலே ஒரு என்ன விதமான ஒரு தாக்கத்தை செலுத்தியிருக்காருன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், நீ பிளெயினாக இருக்கணும், ஃபேவரிசம் பார்க்காத, நீ என்ன உண்டோ அதை பேசு, உன் மனசில் இருக்கிறத நீ பேசு. அதில் வந்து தப்பாக இருந்தாலும் சரி ரைட்டாக இருந்தாலும் சரி அதை பேசு. தேவையில்லாமல் ஒருத்தருக்கு புகழ் பாடுறதோ இல்லை இதை ஒசத்தி பேசுறதோ அது கூடாது. அவனுக்கு என்ன திறமை இருக்கோ அதை பற்றி பேசு. அது வந்து எதிரில் அவன் எதிர்கட்சிக்காரனாக இருக்கலாம், இல்லை அவனுக்கு பிடிக்காதவனாக இருக்கலாம், அவனோட திறமையை பாரு.
கருணாநிதியோட உழைப்பை வந்து யாரும் இது பண்ண முடியாது, ஈடுக்கு கொடுக்க முடியாது. அவருக்கு காலையில் எப்படி உழைக்கிறாரு என்னங்குது, அந்த உழைப்பு வந்து என்றைக்குமே it is recognised. அது அந்த அளவுக்கு மற்ற தலைவர்கள் பண்ணலைங்கிற ஒரு ஒரு இதை எடுத்து ஸ்டாண்ட் எடுத்தார் அவர்.
அவரோட கருத்துக்கள்ல உங்களுக்கு எதிரான நிலைப்பாடு ரொம்ப அதிர்ச்சி அடைய வச்சது அவரோட அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா?
அவர் சொன்ன கருத்துக்கு அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. கட்சியிலேயே இருந்தது. அப்பாவெல்லாம் இதுக்கு போனாங்களே, இந்திரா காங்கிரஸ் போனாங்களே, 20 பாயிண்ட் ப்ரோக்ராம்லாம் அப்பாவுக்கு பிடித்த ஒன்று ஒரு இது. அதெல்லாம் சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை, அதெல்லாம் எங்களை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி இருந்தது, இல்லாமலாம் இல்லை. அவர் சார் சொல்கிற கருத்துக்கள் அத்தனையுமே நாங்கள் ஏற்றுனது கிடையாது. அவங்க ஆஃபீஸ்லேயே இருந்தாங்க சார் நிறைய பேர். அவங்க ஆஃபீஸில் டிஎம்கே இருந்தாங்க, ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்க, அவர்கிட்ட வேலை பார்த்தாங்க, எல்லாமே இருந்தார். இன்ஃபேக்ட் வந்து அவருக்கு பொம்மலாட்டும் போது எங்கள்கிட்ட வேணு செட்டியாருங்கிற ஒரு அறிமுகப்படுத்தி இவருக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு. அவர் வந்து கலைஞரோட கருணாநிதியோட நெருங்கிய நண்பர். அவரை வச்சு படம் எடுங்கன்னு இருந்தால், அதனால தான் முக்தா ஃபிலிம்ஸ் வந்து வித்யா மூவிஸுங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பித்து வேணு செட்டியாரை பார்ட்னர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் முள்ளு மலரும் எடுத்தார், சிறை எடுத்தார், பல சின்ன கவுண்டர்லாம் எடுத்தாங்க ஆனந்தி ஃபிலிம்ஸுங்கிற படத்தில். இன்னைக்கு ஆனந்தி ஃபிலிம்ஸ் அவங்க பசங்க வந்து ப்ரொடக்ஷன் சைடில் நல்லா கெட்டிக்காரத்தனமாக இருக்காங்க. இப்போ அவங்க நம்ம வேல்ஸ் இவங்களோட தான் பண்ணிட்டு இருக்காங்க, வேல்ஸோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்கள் ஆரம்பிச்சு, அது நாங்கன்னு சொல்ல முடியாது, சோசாரால ஆரம்பித்தவங்க. ஸோ எப்படி அவங்களோட அவங்க வாழ்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் அதையும் விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு லெவலில் அவங்க இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடுறாங்க அப்படின்னு. அதனால அப்போ வந்து நீ பாரு, இந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க அவங்க பார்க்கல, சோ சார் பார்க்கல. அவருடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே வேற வேற கருத்து உடையவர்களாக இருப்பாங்க. துக்ளக் இதையா சோக்கு எதிரான கருத்து தான் அவர் சொல்வார். ஆனால் சோ வந்து இல்லை இல்லை நீ எதிரான கருத்து சொல்றேங்கிறதுனால அவர் துரத்தியோ யுத்தியோ கிடையாது, அவர் சொல்ற கருத்தை ஏத்துண்டாரு.
இப்போ நினைச்சு பார்க்கும்போது உங்க மனசுல இருக்கிற ஷோ அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுங்க.
சோன்னு அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதரை நம்ம வந்து நம்மளோட கூட இல்லையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் எனக்கு. அதானே அது வரைக்கும். மற்றபடி அவரோட நாங்கள் பழகினது, வாழ்ந்தது, சின்ன வயசுலேருந்து வாழ்ந்தது, ஒரு குழந்தைத்தனமான வாழ்ந்தது. அவர் என்னை வந்து எல்லாருக்கும் பேர் வைக்கிற மாதிரி நான் மாமரத்தை சுற்றியே உட்காந்து இருப்பேங்கிறதுல நான் மாமரத்தடியான்னு கூப்பிடுவார். மாமரத்தடியான்னு தான் என்ன பேர் வச்சு கூப்பிடு. அந்த மாதிரி அவர்களோட பழகினது, இப்போ வளர்ந்தது எல்லாமே ஒவ்வொரு இக்கட்டான காலங்களை வந்து கூப்பிட்டு, டேய் இப்படிலாம் பண்ணாதடா நீனு, தப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லுவார், அட்வைஸ் பண்ணுவார். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இப்போ இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங் நிச்சயமா இல்லாமல் இருக்கு. கடைசி வரையில் ரசிச்சுட்டு தான் இருந்தேன் நான் அவரோட ஆக்டிங். அவருக்கு வந்து அம்பின்னு ஒரு பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரெண்டு பேருமே, அவரும் அதே மாதிரி தான், சோ மாதிரி பாதி கலாட்டா பண்ணிட்டு உட்காந்து இருப்பார் அவர். அவரை வளர்த்தது வந்து அவங்க சித்தி, நம்ம ரம்யா கிருஷ்ணனோட பாட்டி தான் அவங்கள வளர்த்தாங்க. அவங்க சித்தி மேலே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியாக இருந்தது. அவர் சித்திக்கு ஒரு கஷ்டம், சித்தி சித்தப்பாக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட அவரால் தாங்கிக்க முடியாது. சித்திக்கும் அவங்க மேலே, அதாவது ரம்யா கிருஷ்ணன் பாட்டிக்கும் அவங்க மேலே ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. அவர் இன்சிடென்ட் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அவர் ஃபாதர், அவர் ஆத்தூர் ஸ்ரீனிவாசன் பேர், அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு அரசியல் பிரமுகர் அவரும் அவரோட கூட சகா நண்பரும் வந்திருக்காங்க அவர் துக்கம் விசாரிக்கிறதுக்கு. சீனிவாசன்கிற பேரை மறந்து போய் ராமசாமின்னு நினைச்சுட்டு, ராமசாமி இவ்வளோ நல்லவர், இவ்வளோ நிறைய செஞ்சார், ஒரு கல்யாண வயசுல எனக்கு போயிட்டாருங்கிற மாதிரி ராமசாமி ராமசாமின்னு பேசியிருந்தாங்க. கூட இருக்கிறவன் வந்து பக்கத்தில் அது சீனிவாச, அது அவர் ராமசாமி இல்லை சீனிவாசன், ஏன்னா இவர் பேர் ராமசாமி, சோ பேர் ராமசாமி, ராமசாமின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அவர் விடாம ராமசாமி மாதிரி நல்லவர் கிடையாது, அவர் ஆத்மா சாந்தி அடையணும் அது இதுன்னு சொல்லிட்டு சோதரர் அப்படி ராமசாமி ராமசாமி இப்படி இருப்பார். அவங்க சித்தி இதை கேட்டுட்டு அப்படியே கோவம் அவங்களுக்கு, என்னடா அது, ஏன்னா இவன் வந்து சீனிவாசன் சொல்றது ராமசாமி ராமசாமி இது பண்ணக்கூடாது. இதை கேட்டுட்டு அவர் பிரதர் இருக்கிற அம்பி, அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. ராமசாமி நல்லவன், ராமசாமி இவ்வளோ இது ஸ்கூலில் நடத்தினாரு, இது பண்ணாரு, இவ்வளோ இது பண்ணாரு, அவருக்கு இன்னும் இருந்திருக்கலாம், அவர் ஹெல்த்தியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு. பட் இருந்தாலும் கல்யாண வயசு சாவு எல்லாரும் யாரை விட்டதெல்லாம் போயிட்டு சொன்ன உடனே அவருக்கு சிரிப்பு தாங்காம என்ன பண்ணிட்டார், உள்ள போட்டு போயிட்டாரு. துக்கம் விசாரிக்க வந்துட்டு அவர்கிட்ட அவரை பத்தி துக்கம் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சிரிக்க ஆரம்பிச்ச உடனே இவருக்கு சிரிக்கிறதா இல்லை என்ன பண்றதுன்னு புரியாம அந்த பேந்த பேந்த முழிக்கிறாரா அவரு. பண்ணோன்னே அப்புறம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சு அவங்க சித்தி அதட்டு நான் கெக்க பிக்கண்டிகள்லாம் சிரிச்சுன்னு இருக்காதீங்க, ஒரு கல்யாண வீட்டுல யாராவது தப்பா எடுத்துப்பா அது இதுன்னு அவங்க சித்தி வேற மிரட்டினாங்க. இந்த மாதிரி இந்த ஃபேமிலியோட ஹார்மோனி ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோட ஹார்மோனி அவங்க எல்லாருமே இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, அவங்க வீட்லயே அவர் ரொம்ப ஃபேமிலி மேலே எல்லாருமே பசங்கெல்லாம் பிரியம் ஜாஸ்தி, பேத்தி மேலே ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. அவங்க அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாங்களா கேள்விப்பட்டேன் நான்.
ஓ சரி சரி. ஓ, அவங்க பசங்க, சோவோட பசங்க,
நல்லா இது சோவோட பசங்க அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாங்களாம், பசங்க இல்லை பேத்தி ஒர்க் பண்ணுறாங்களாம்.
ம்
ஸோ அதனால் அந்த ஒரு சந்த இது இருந்தது. அவங்க ஒய்ஃப் தான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி அவங்க போயிட்டாங்க.
ம்
ஸோ அவங்க ஸ்ரீராம்னு ஒரு பையன் இருக்காங்க, அப்புறம் ஒரு டாட்டர் ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
ஸோ ஸ்ரீராமோட அவங்கள்ட்ட பேசினேன் கான்டாக்ட்ல.
ம். அவங்க எப்படி இருக்காங்க சார்? என்ன பண்ணிட்டு?
அவங்க நல்லா இருக்காங்க சார். அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அவங்க அவங்க தனியாக இது பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நல்லா பார்த்துருந்தாங்க, இப்போ இது பண்ணிட்டு இருந்தார். அவர் ஃபேமிலி வைஸ் எந்த குறையும் வைக்கல.
குறிப்பாக அவரோட கடைசி காலங்களில் வந்து அவர் உடல்நிலை சரியாக இருக்கிற காலங்களில் நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
சிகரெட்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம் சார் நாங்கள். சிகரெட்டை பிடிக்க வேண்டாம் அது இதுன்னு. அவர் சிகரெட்டு விடுறதா இல்லை அவர். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய கோபமும் இதுவுமா இருந்தது. அப்பா பேசாமல் இருப்பார், எவ்வளோ சேஞ்சு இது சொல்லி பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் சிகரெட்டுக்கு பதிலாக பைப் பிடிக்க ஆரம்பிச்சிட்டார். நல்ல இதுன்னு, என்ன நீ அப்படியே பண்ணிகிட்டே இருக்கியா அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. அந்த விஷயத்தில் எங்களுக்கு அவர் மேலே கோபமாக இருந்தது. அவர் உடம்பு சரியில்லாமல் அவர் இப்போ பார்த்த உடனே மூக்குல டியூப்பு அது இதுன்னு எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அதுக்கப்புறம் ஒரு தடவை போனேன், அதுக்கப்புறம் பார்க்கல. நான் போகும்போது அவர்கிட்ட பேச முடியாமல் ஒரு வார்த்தை பேசும்போது வார்த்தைகள் வரலை, சவுண்டு போயிடுத்து அவருக்கு. போன உடனே அப்பாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப இப்படியா இருக்கு பார்த்ததுன்னு. வருத்தமாக இருந்து அப்பாவை வந்து என்னென்னமோ போய் நேரக்க இந்த ஓமவல்லி இலையை ஒன்று ரசம் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வண்டி டெய்லி ஓமவல்லி எடுத்துன்னு போய் கொடுத்து பண்ண சொல்லி பண்ணாங்க. எதுக்கும் அது கேட்கல. அது நேச்சுரல் இதுக்கு ஏஜும் ஆயிடுத்து.
ஏஜும் ஆயிடுச்சு.
இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், அவரோட இதுக்கு இருந்திருக்கலாம்.
ஸோ அது சிகரெட் ஒரு முக்கியமான காரணம்.
சிகரெட் தான் மெயின் காரணம். சிகரெட் தான் மெயின் காரணம். ரொம்ப செயின் ஸ்மோக்கராக இருந்தார் சார். எனக்கு தெரிஞ்ச சிகரெட் இல்லாமல் அவரால் இது பண்ண, அதனாலேயே பல பிரச்சனைகள் வந்தது அவருக்கு. கோவங்கள் இதெல்லாம் வந்தது ஃபேமிலிலேயும் வந்து இது விடாம செய்கிற இது பண்ணுங்க. உங்க சித்தியே திட்டுவாங்க, இந்த ஏண்டா இது எத்தையோ ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து இப்படி இப்போ விடாம பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாருமே அம்பி சொல்லி எல்லாருமே சொல்லி அவர் விட்டு யாரும் கேட்கறது. ஏஆர்எஸ் சொல்வார், ஏஆர் ஸ்ரீனிவாசன் அவரோட படித்தவர், அவர் சொன்னார் விட்டு தொலையண்டா அப்படின்னு. அது யாருமே கேட்க, யார் சொல்லி கேட்கல அவர்.
அவர் என்ன சொல்லியிருக்கார் சார், எதுக்கு காரணமாக இது ஏன் விட முடியல அப்படிங்கிறது?
இல்லை, என்னால் விட முடியல அப்படின்னு. எனக்கு அடிக்க வேண்டாம்னு நினச்சா கூட எனக்கு அடிக்க தோணுது. அவருக்கு அந்த இது ரொம்ப ஓவர் அடிக்ஷன் ஆயிடுச்சு. இதை அந்த டி அடிக்ஷன் கூட அழைச்சிட்டு போகலாமோன்னு நினச்சோம். பட் அவரெல்லாம் ஒத்துக்கல.
சிகரெட் ட்ரிங்க்ஸும் இருந்ததா சார்? ட்ரிங்க்ஸும்
ட்ரிங்க்ஸ் கிடையாது, ட்ரிங்க்ஸ் கிடையாது அவருக்கு. வெறும் சிகரெட் ஒண்டி தான், சிகரெட் ஒண்டி தான்.
சிகரெட்.
பட் ஃபுட்டெல்லாம் கரெக்டாக சாப்பிடுவோம், இது வெஜிடேரியன் ஃபுட்டு தான். அவரோட வியூஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அவர் வியூஸை கர்டெயில் பண்ணக்கூடாது. அந்த ஃப்ரீடம் கேட்பார். ஆனால் தான் அவருக்கு சினிமா அவருக்கு ஒத்து வரல.
எப்படி இருக்கும் டே டு டே லைஃப் அவரோடது? வந்து ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குமா? எப்படி இருக்காது?
வாக்கெல்லாம் போக மாட்டார். காலம்புற ஒரு 9, 9:30க்கு எழுந்துப்பார். எழுந்துட்டு இது பண்ணிட்டு ஒரு டிஃபன் ஒரு லேட்டாக ஒரு 11:30 என்னமோ டிஃபன் சாப்பிடுவார். அப்புறம் லஞ்ச் எப்போ சாப்பிட்றதுன்னு தெரியாது. அப்புறம் நைட்டு இது பண்ணுவார். மற்றபடி எல்லா ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு அவர் நைட்டு வந்து தூங்குறது ரொம்ப லேட் ஆகிடும்.
நைட்டு 2, 1:30 2 மணிக்கு தூங்குவார். காலையில் 9 மணிக்கு தான் எழுந்து. ஆர்கனைஸ்டு லைஃபுக்கும் சோக்கு சம்மந்தமே இல்லை. கலைஞர் ஆனால் 5 மணிக்கே எழுந்துருவார். அவர் ஒரு ஆர்கனைஸ்ட் லைஃப், அதை பாராட்டுவார். பட் அதில் எழுந்துக்க முடியாது.
ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டுகளில் அதை பாதிக்கிற மாதிரி இருக்காது.
அது அப்போ எழுந்துப்பார், அப்போ கரெக்டாக வந்துடுவார்.
அது ரொம்ப
அலாரம் வச்சு எழுந்துட்டு வந்துடுவார் அவர். பட் சொல்வார், கொஞ்சம் எனக்கு நான் கொஞ்சம் லேட்டாக வருவேன், கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்கிறது சொல்வார். சில இடத்துல சொல்வார் அவர், நான் லேட்டாக வந்தால் போதுமா, ஒரு 1 o'clock மத்தியானம் வந்தால் போதுமா அப்படின்னு கேட்டுப்பார். ஏன்னா அவர் காமெடியன் ஒர்க்கு தானே. அந்த மாதிரி அந்த அதுவே அவருக்கு சினிமாக்கள் அவருக்கு ஒத்து வரல. காலங்காத்தால 7 மணிக்கு எழுந்துன்னு ஓடுறது வந்து ஒத்து வரல அவருக்கு.
சார், இன்றைய புதிய தலைமுறைக்கு வந்து சோ ஒரு அறிமுகப்படுத்தி சொல்றதுன்னா எப்படி சொல்லுவீங்க சார்?
ஷோ சாரோட விஷன் வந்து இது பண்ணணும். அது அரசியல் ரீதியாக பேசணும்னா பர்ஃபெக்ஷன் வேணும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பர்ஃபெக்ஷன் வேணும். பர்ஃபெக்ஷன் வேணும். சிலதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் ஃபேவரிசம் இருக்கும். இந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஃபேவரிசம் அவர் கம்மி பண்ணுங்கிறார். அதான் நீங்கள் ஒரு அரசு ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ பண்ணும்போது நிச்சயமாக ஃபேவரிசம் ஒரு பார்ட்டை வந்து நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் இருக்காது. ஃபேவரிசம்னு வரும்போது அதுக்கு உண்டான இது இருக்கும், அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், சில தவறுகளும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. அதை குறைக்க தான் முடியும். அது எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது சார், எல்லா இதுலேயும் இருக்குது. அந்த ஒன்றே உள்ள இந்த பர்சன்டேஜ் ஆஃப் அது ரிடக்ஷன் ஆஃப் இது favouritism and state improvement or country improvement, அதை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அதான் நாளைக்கே நீங்கள் லஞ்சம் ஊழல்லாம் ஒழிச்சணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களாலேயும் நடக்க முடியாது, என்னாலேயும் நடத்த முடியாது. ஒரு கட்சி ஒரு இப்போ சரி தெருமுனை கூட்டம்னு சொல்கிறாங்க. ஒரு தெருமுனை கூட்டம்க்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவாகுது. அந்த 5 லட்ச ரூபா நீங்கள் தொண்டரையே நீங்கள் வந்து கையில் காசு போட்டு பண்ணுடான்னா எந்த கட்சியால் பண்ண முடியும்? அந்த தொண்டன் வந்து ஒன்று எதிர்பார்ப்பான். இப்படி இதெல்லாம் ஸ்லோவாக வந்து வருது. அந்த தொண்டை ஒன்று எதிர்பார்ப்பான், அவனுக்கு பணம் கொடுக்குறவங்க எதிர்பார்ப்பாங்க, ஒரு கட்சிக்கு ஃபண்டு கொடுக்குறவங்க எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கட்சியோட நடத்துகிற விதம் இப்படிதான் நடக்கும். அது எந்த கட்சியும் நீங்கள் இது அப்படியே 100% ஒரு டொனேஷன்ஸ் இல்லாமல் நடக்கிற கட்சின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அப்படி டொனேஷன் கொடுக்கும்போது அவங்க எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஒன்று ஃபேவரிசம் வரும். ஃபேவரிசம் வரும்போது அந்த ஃபேவரிசம் எவ்வளோ தூரம் வரும், அந்த ஃபேவரிசமில் வந்து நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு உங்கள் சுயநலம் வரும். சில கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, தாங்க நிலைக்கணுங்கிறதுக்கோசரம் ஃபண்டை தனியாக அலோகேட் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு நினைக்கணும். அது வந்து மக்கள்கிட்ட தான் போகிறது, இல்லைன்னு சொல்லலை, மக்கள்கிட்ட தான் போகிறது. அந்த அலோகேட் பண்ணுற ஃபண்டு வந்து திரும்பி மக்கள்கிட்ட போகிறது. பட் அந்த அலோகேட் பண்ணுற ஃபண்டு வந்து நீங்கள் வந்து சென்ட்ரல்லேருந்து எடுக்க முடியாது, இதுலேருந்து பண்ண முடியாதுங்கிற ஒரு இது இருக்குது. சென்ட்ரல்ல கேட்க முடியாதுங்கிறது ஒரு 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 பாயிண்ட் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு அது இதெல்லாம் குறைக்கலாம். நீ இப்போ குறைச்சி நீ உன்னுடைய அமௌண்ட்டை நீ கொஞ்சம் அலோகேஷன் ஆஃப் உன்னோட அமௌண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோ. நீ உன் கட்சியோட இதை கொஞ்சம் இது பண்ணு, ரெடியூஸ் பண்ணு, மக்களோட இன்ட்ரெஸ்ட்டை பாரு. இதுதான் சோவோட இது. சோ வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகுங்கிறது அவர் கடைசி வரையில் நம்பிக்கை இல்லை. அவர் என்னோட பேசும்போது எனக்கு அவர் தெரிவித்த கருத்து அது. டோட்டலாக சேஞ்ச் ஆகுங்கிறது அவரும் சொல்லலை. But reduce it, reduce it, do good for people அப்படிங்கிறது அவரோட ஸ்டாண்டர்ட்.
சரி sir, thank you.
Thank you sir, thank you sir.